திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அதிக வீரட்டானேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 302வது பதிகம் திருவதிகை வீரட்டானம். திருமுறை 1 46வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். Panruti யிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ஒரு அற்புதமான சிவாலயம். நல்லா 16 பட்ட சிவலிங்க திருமேனி. பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார் ஐயா. ஒரு 4 அடி உயரத்தில் கம்பீரமாக இருப்பாங்க ஐயா. இந்த பதிக்கு சம்பந்த பெருமான் வரும்போது சுவாமி வந்து திருநடன காட்சி சம்பந்த பெருமானுக்கு காட்டியிருக்கார். அதனால தான் இந்த பாடல் தோறும் ஆடும் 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 அப்படின்னே வரும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த பதிகம். அது மட்டும் இல்லாமல் அப்பர் பெருமானுக்கு அந்த வயிற்று வலி நீக்கிய அற்புதமான பதி இது. ஏன்னா கூற்றாயனவாறு விளக்ககலீருங்கிற அருமையான பதிகம் படித்து வயிற்று வலி நீங்கியதல்லவா. திலகவதியார் திருநீர் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென்று பெருந்தகையார் பணிந்து ஏற்றார். அப்படி நாவுக்கரச பெருமான் திருநீர் பெற்று திருப்பதிகம் பாடி தன்னுடைய சூளை நோயை நீக்கிக் கொண்ட அற்புதமான தகுதி. நம்முடைய சைவ வரலாறே திருவதிகை வீரட்டத்திலிருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா அப்பர் பெருமானுடைய உளவார பணி அப்படிங்கிற ஒன்று ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் அவர் நமக்கு கிடைச்சது அதுவும் இந்த திருவதிகை வீரட்டத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் உண்மை விளக்கம் அப்படிங்கிற ஒரு 14 சாத்திரத்தில் ஒரு அற்புதமான நூல், சிறிய நூல், நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அது மனவாசகம் கடந்தார் என்று அன்பர் எழுதியிருக்காங்க. அவருடைய திரு அவதாரப்பதி, இந்த அவதாரப்பதி இந்த இது அருமையாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்பர் பெருமான் பல காலம் இருந்து பணி செய்தார் அல்லவா, அப்படிப்பட்ட பதி. அப்போ சுவாமி திருவதிகை மிதிக்காமல் சித்தவட மடத்தில் தங்கியிருக்காரு. அப்போ தான் சுவாமி வந்து முதியவராய் வந்து முதன் முறை மிதிக்க, இரண்டாவது முறையும் மிதிக்க, தம்மானை அறியா சாதியரும் உளதோ அப்படின்னு சொல்லி அருமையான பதிகம் பாடி திருவதிகை வீரட்டானத்தினுடைய பெருமையெல்லாம் பாடி பரவின அருமையான பதிகம். ஆக மூவர் பாடல் பெற்ற திருப்பதி இந்த அருமையான தென்கங்கை என்று சொல்லக்கூடிய கெடில ஆறு ஓடக்கூடிய அருமையான பகுதி. சித்திரை சதயத்தில் 10 நாள் உற்சவம், நிறைய உற்சவங்களாக நடக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது. பக்கத்திலே குணபவீச்சரம்ங்கிற கோவில், அதுவும் ரொம்ப அருமையான கோவில். திருச்சிற்றம்பலம். குண்டை குரல் பூதம் குழும அனல் ஏந்தி, நல்ல பருத்த குள்ளமாக இருக்கக்கூடிய அந்த பூதங்கள், குரல் பூதங்கள் எல்லாம் சூழ கையில் அனல் ஏந்தி, கெண்டை பிறல் தென்னீர் கெடில வடபக்கம், இந்த கெடில ஆறிலே நல்லா மீன்கள்லாம் குதிச்சு விழக்கூடிய நீர்நிலையான கெடிலத்திலே வடபகுதியிலே வடகரையிலே வண்டு மருள் பாட, அது உண்ட மயக்கத்தில் அப்படியே பாடுதான் தேன் உண்ட வண்டு. வளர் பொன் விரி கொன்றை, நல்ல பொன்னிறத்தில் இருக்கக்கூடிய கொன்றைகளும், விண்ட தொடையாளன், நல்ல மாலை, தொடைனா மாலை, அந்த தொடையை அணிஞ்சிருக்கக்கூடிய தொடையாளன் ஆடும் வீரட்டானத்தே. இந்த இப்படி இருக்கக்கூடிய வீரட்டானத்திலே, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்திலே சுவாமி வந்து நட்டம் பயின்று அனைவருக்கும் ஆனந்த கூத்து தரிசனம் தருகிறார். இரண்டாவது பாடல். அரும்பும் குறும்பையும் அலைத்த மென் கொங்கை, அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து அரும்பையும் குறும்பையும் வைத்திருக்கிறார். மேலும் உமையும் கூட வைத்திருக்கார். கரும்பு இன்மொழியாளோடு, உமையோடு கூடி, கரும்பு போன்ற இன்மொழி உடைய உமையையும் கூடி, உடன் கையில் அனல் வீசி என் தோல் வீசி நின்றாடும் பிரான், கையிலே அனல் எடுத்து ஆடக்கூடிய பெருமான். சுரும்பு உன்விரி கொன்றை சுடர் பொன் சடைத்தாள, சுரும்புனா வண்டினம், அவையெல்லாம் கொண்டையிலே விளைசி இருக்கக்கூடிய மலர்களில் இருக்கக்கூடிய நிலையிலையும், சுடர் பொன் சடை நல்லா மின்னக்கூடிய சடையையும் பொன் சடையையும் வைத்திருக்கக்கூடிய தாழ கீழ்வரையும் இருக்கக்கூடியவர். அவர் விரும்பும் அதிகையுள் ஆடும் வீரட்டனத்தே, அதில் விரும்பி ஆடக்கூடிய வீரட்டானத்தே இருக்கக்கூடிய பெருமான். மூணாவது பாடல். ஆடல் அழல் நாகம் அரைக்கிட்டு, நல்லா ஆடை கொடுக்கறனால பாம்பு ஆடும், அந்த ஆடு நாகத்தை எடுத்து இடுப்பில் கட்டி அசைத்து ஆட, அதுவும் இவருடைய ஆட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதுவும் ஆடுது, அதை விட இவர் ஆடுறார் ஐயா. பாடல் மறைவல்லான் வேத மொழியர் பாடுவார் வேதங்களை எல்லாம். படுதம் நல்லா ஆடுவாராம், கூத்தினுடைய பெயர் படுதம். பழி பெயர்வான், இதெல்லாம் செய்துட்டு பிச்சேற்றும் போவார். மாட முகட்டின் மேல் மதிதோய் அதிகையுள், முகடுனா வீடு உச்சி, அந்த வீடு மாடம்னா வீடுகளுடைய உச்சியிலே அந்த நிலவு வந்து பட்டு படாமல் அப்படி போகுமா. அவ்வளோ உயரமான வீடுகள் உள்ள அதிகையுள் வேடம் பலவல்லான் பல பல வேடமாகும் பரணாடி பாகன். 63க்கு எத்தனை எத்தனை வேடம் எடுத்து வந்தார் பாருங்க. அப்போ உலக உயிர்களுக்கெல்லாம் எவ்வளவு வேடம் எடுக்கணும் சுவாமி, அதில் வல்லமை உடையவர், அவருக்கு மேலே அவர் யார் கெட்டியார் இல்லை. ஆடும் வீரட்டனத்தே வீரட்டானத்தே என்னார் எயில் எய்தான், அந்த சுவாமியை வந்து பயக்கக்கூடிய முப்புறத்தையும் எரித்தார். இறைவன் அனல் ஏந்தி, கையில பெருமான் அனல் ஏந்தி மண் ஆர் முழவு அதிர, இந்த மண்ணார் முழவுன்னா அந்த முழவிலே ஒரு பூச்சி பூசுவாங்க, அது நல்லா சவுண்டு வரணும், சத்தம் வரணும்னு சொல்லிட்டு ஒலி அதிகரிக்காக, அதுதான் மண்ணார் முழவு. அப்படி பூசப்பட்ட அந்த முழவுகள் எல்லாம் அதிர முதிரா மதிசூடி, அந்த இளம்பிறை சூடி, பண்ணார் மறைபாட, நல்ல பண்ணோடு வேதங்கள் பாட, பரமன் பெருமான் அதிகை உள் திருவதிகை வீரட்டானத்துள் விண்ணோர் பரவ நின்றாடும் வீரட்டானத்தே, விண்ணவர்களெல்லாம் வழிபடக்கூடிய பெருமான் நின்று அங்கேயே தங்கி அருளக்கூடிய பெருமான்.
கரிபுன் புறமாய கழிந்தார் இடுகாட்டில், நல்லா எரிந்த போன சாம்பல் ஊருக்கு புறமாக இருக்கும், இறந்தவர்களுடைய இடம் அங்கே போய் போட்டுருவாங்க. அதுதான் இடுகாடு, சுடுகாடு. திரு நின்று அப்படியே திருமகள் எப்போதும் நிற்கக்கூடிய திருவதிகை. ஒரு கையால் திரு ஆம் அதிகையுள் எரியேந்தி எம்பெருமான், எரியேந்திய பெருமான் அந்த கையில் கனல் ஏந்தி ஒரு பக்கம் எடுத்து அப்படி ஆடுவார். எரிபுண் சடைத்தால அப்படி நெருப்பு சடை அப்படி இந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சடை விரியும் புனல் சூடி அதில் கங்கை வைத்து ஆடும் வீரட்டானத்தே. இந்த கோவிலில் ஆறாவது பாடல். துலங்கும் சுடர், எங்கும் பொருந்தி விளங்கக்கூடிய சுடர். அங்கை துதைய, அந்த சுடரை கையிலே ஏந்தி, அழகிய கையிலே ஏந்தி விளையாடி சும்மா ஏந்தி அப்படியே ஆடுறாராம்ப்பா. இளங்கொம்பன சாயல் உமையோடு இசைவாடி, பூக்கொம்பு போன்ற அவை அழகாக மென்மையாக இருக்கக்கூடிய அந்த உமையோடு இசையோடு பாடி வளம் கொள் புனல் சூழ்ந்த வயலார். அந்த வயல்லாம் எப்படி இருக்குன்னா நல்ல நீர்நிலைகள் அப்படி சுற்றி இருக்குமா. அப்படி இருக்கக்கூடிய அதிகை திருவதிகையுள் விளங்கும் பிறை சூடியாடும் வீரட்டானத்தே. அப்படி வீரட்டானத்தில் எப்படி இருக்குன்னா அந்த பெருமான் இந்த பிறை திருச்சடையில் சூடி இருக்கக்கூடிய பெருமான் அப்படி அவனுடைய கூத்து ஆனந்த கூத்து இருக்கக்கூடிய இடமாகும். பாதமலர் ஏத்த பெருமானே நீதான் கதின்னு அவன் திருவடியை பலர் ஏத்தும்படியாக இருந்து பரமன் பரமேட்டி, பரமன் பரமேஸ்வரன், பரமேட்டி எல்லோருக்கும் மேலானவன், மேலோர்க்கு மேலோர்க்கும் மேலோன் காண்க. பூதம் புடை சூழ, சிவபூதங்களெல்லாம் சூழ, புலித்தோல் உடையாக இடுப்பிலே புலித்தோல் கட்டி கீதம் உமை பாட, நல்ல உமை வந்து கீதம் பாடுறாங்களாம். கெடில வடப்பக்கம் வடகரை, கெடில ஆற்றின் வடகரையிலே வேத முதல்வன், எல்லாத்துக்கும் முதல்வன் வேத முதல்வன் நின்று ஆடும் வீரட்டானத்தே. எட்டாவது பாடல். கல்லார் வரை அரக்கன் தடந்தோல் கவின் வாட, அந்த கல்மலை சூழ்ந்த அந்த கைலாயத்திலே எடுக்க போன ராவணன் அவனுடைய பெரிய தோள்கள் எல்லாம், அந்த தோளில் ஒரு அழகு இருக்குமா கவின், அந்த அழகெல்லாம் அப்படியே வாடி போச்சான். அது என்ன பண்ணார் அப்பா, ஒல்லை அடர்த்து, ஒல்லைன்னா விரைவாக அப்படியே சும்மா லேசாக அப்படி விரல் வச்சார், ஒன்றா அவ்வளோதான் அவர் கதை. அடர்த்து அவனுக்கு அருள் செய்து, இங்கே பாருங்க ராவணனுக்கு அருள் செய்து அதிகையுள் பல்லார் பகுவாய நகுவன் தலைச்சுடி, பல் இருக்கக்கூடிய மண்டவோடு கபாலம் ஏந்தி அப்படியே போவாராம். அதுவே போகக்கூடிய அதிகையுள் வில்லால் எயிலெய்தான் ஆடும் வீரட்டானத்தே. அந்த வில்லாலே முப்புறத்தில் எயில்னா முப்புறம் எரித்தார். அதான் திரிபுரந்தகம். சாமி வந்து திரிபுரம் எரித்தார். இங்கே அருமையான வீரட்டானம்.
நெடியான் ஹைட்டா இருப்பார் யாரு? திருமால். நான் முகன் பிரம்மன். நிமிர்ந்தானை அப்படியே ஒளிமயமா நிமிர்ந்தாரு. காண்கிறார் அவர்களால் பார்க்க முடியல. பொடியாடு மார்பனை நல்ல மார்பிலே திருநீர் சூப்பு நல்லா பூசி புரி நூல் உடையானை 9 பிரி நூல் போட்டிருப்பார் சுவாமி. நல்லா அருமையா பஞ்சவடின்னு சொல்லுவோம் பாருங்க, அதான் பூநூல் போட்டு. கடியார் கல நீளம் மலரும் நல்ல மனமிக்க நீல நிற மலர்கள், அதாவது நீர்நிலை இருக்குன்னு அர்த்தம். நீலோத்பலம் போன்ற மலர்கள் மலரக்கூடிய அதிகையுள் வெடியார் தலையேந்தியாடும் வீரட்டானத்தே. முடைநாற்றம் தான் அந்த வெடி நாத்து முறை முடநாத்தம் அடிக்கக்கூடிய தலையேந்திக்கிட்டு போறாராம். அது ஒரு ஆட்டத்தோட வேற ஆடும் கூத்தன். 10வது பாடல். அரையோடு, இந்த இடத்துல அரைன்னா அரச மரத்தை குறிக்கும். அலர் பிண்டி அந்த அசோக மரம், பிண்டி மரம். மருவி குண்டிகை சுரை ஓடு உடன் ஏந்தி. அவங்க என்னன்னா கையில் எப்பவுமே இந்த ஓடு எடுத்துட்டு போவாங்க. சுரக்காவை நீங்கள் நல்லா பழுக்க விட்டு அப்படியே காய விட்டிங்கன்னா அது கல் மாதிரி ஆகிடும், அப்படியே தொங்க விட்டுருவாங்க. விதைக்காக சுரக்காய் விடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதை கரெக்டான பொசிஷனில் அறுத்து கையில் ஓடு மாதிரி பயன்படுத்துவாங்க. எப்பயுமே சுரக்காய் ஓடு எடுத்துகிட்டு போவாங்க. கையில் ஒரு தண்ணி ஜக்கு ஒன்று எப்பயுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே போகும்போது அப்படியே உடனே ஏந்தி உடை விட்டு உழல்வார்கள். ட்ரெஸ்ஸை மட்டும் விட்டுருவாங்க, இதை ரெண்டையும் பிடிச்சிக்குவாங்க, ஆனால் ட்ரெஸ்ஸை ஒண்டி போட மாட்டாங்க. அப்படி போகக்கூடிய சமணர்கள் உரையோடு உரை ஒவ்வாது பொருந்தாததையே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. உமையோடு உடனாகி உமையோடு கூடி விரை தோய் அலர் தாரான் ஆடும் வீரட்டானத்தே. நல்ல பூ மனம் விரை மனம் வீசக்கூடிய பூ மாலை, அலர் தாரன், தாரண மாலை அப்படி அப்படி போட்டுக்கிட்டு ஆடக்கூடிய அப்பன்னு இருக்குமிடம் வீரட்டானம். ஞாழல் கமல் காளியுள் நல்ல கொன்றை மலர் வாசம் மிகும் சீர்காழியிலே ஞான சம்பந்தன் வேளம் பொடு தென்னீர் அதிகை வீரட்டானத்து. இந்த வீரட்டானத்துல கெடிலாறு பக்கத்துல என்ன புல் வரும்னா இந்த வேளம்ங்கிற புல்லு நிறைய அடர்த்தியா இருக்குமா. இந்த புல்லை விரும்பி சாப்பிடுவது யானை, அதனால்தான் அதுக்கு கூட வேளம்னே பேர். இந்த புல்லை சாப்பிட்றதுனாலே விரும்பி விரும்பி போய் சாப்பிட்றதுனால அதுக்கும் வேளம்னு பேர். அப்படி இருக்கக்கூடிய அந்த நெருங்கி அந்த இருகரை புறவு இந்த வேளம் புல்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த அதிக வீரட்டானத்திலே 11வது பாட்டு பதிகம் நிறைவாயிடுது. சூழும் கழலானை, அப்படியே அவனுடைய திருவடி அப்படிப்பட்டது. ஆடும் கழல், பாத மலர் சூடும் கழல், அப்படியே சூடும் கழல், நம்முடைய பக்தியை ஏற்கக்கூடிய திருவடியை சொன்ன தமிழ் மாலை, அந்த ஆடக்கூடிய அற்புதத்தை சொன்ன இந்த தமிழ் மாலையை வாழும் துணையாக நினைவார். நம்ம வாழ்க்கைக்கு முழு முதல் அவர்தான். அதான் துணை. நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். நமக்கு இன்பம் துன்பம் அப்படின்னு நம்ம என்னெல்லாம் உணர்றோமோ அது பொய்யும் மெய்யுங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் எல்லா நிலைகள்லையுமே ஏற்க கற்றுக்கணும். அக்செப்ட், நம்ம ஒத்து தான் ஆகணும். எந்த எல்லாமே கொடுக்கும்போது இறைவன் கொடுத்தாரு அப்படின்னு ஒன்றும் சொல்ல மாட்டான். எல்லாம் என்னால் நான் பண்ணிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன். ஏதாவது ஒன்றா ஐயா இந்த ஆள் நம்மக்கிட்ட இப்படி பண்ணிட்டானப்பா அப்படின்னு சாமியை அப்போ மட்டும் குறை சொல்கிறது. அதுதான் நன்றுடையான் தீதுடையான். நமக்கு என்னடா நன்றும் தீது எனக்கு கிடையாது அப்படின்ற. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நன்றுடையான் தீது இலாதான் அவர் சாமி. அப்படிப்பட்ட பெருமானை நம்முடைய வாழ்வின் துணையாக நினைந்து வாழ்பவர்களுக்கு வினை இல்லரே, வினையே அவர்களுக்கு இல்லாது போகும். வினை நீங்கிருச்சுனாலே சிவன் கடல் நம்ம புகுந்துடலாம் அப்படின்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவா.